என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வந்து ஸ்டார்ட் வேறு இல்லை. அப்புறம் இப்போ பூஸ்ட் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ணா பயந்துட்டீங்களா?
ஓ, வந்து நுவரெலியா நிற்கிறோம். வாட்டி பெரிய ஹெரேக் இல்லை, என்ன பிரச்சனைன்னு தெரியும்.
என்ன மாதிரி அண்ணா ஏழுமோ இல்லை என்ன மாதிரி இடையில ரங்க வண்டி வர போகுது திரும்பி.
அதான் பாப்போம். ஆனால் வேறு எனி ஏற்றம் இல்லை தானே.
இனி ஏற்றம் இல்லை பெருசாண்டு. ஃபுல்லாகவே வந்து ஒரு காடு காலாமல் வந்து இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு கொழுந்து இருந்தால் 22 கிலோ கேட்பாங்க.
ஆ
கொழுந்து இல்லாட்டி 16, 17, 18க்கு இப்படி கேட்பாங்க.
ம் எவ்வளோ வரும் எவ்வளோ வரும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வேலை?
கொழுந்து இருந்தால் எடுப்போம். எங்களுக்கு 1000 ரூபா தானே எங்களுக்கு சம்பளம்.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க.
ஆ, அப்போ அங்கே உங்களுக்கு எத்தனை பேர் ஃபேமிலி குடும்பத்தில்?
களைச்சே போயிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அம்பேவில் பாமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து 3 அம்மாக்கள் போயினோம் பாருங்க. அது வந்து தேயிலை கொழுந்து வந்து பறிச்சு கொண்டு போயினோம். பம்புருவேல் ஓட்டப்பல்ஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஒரு மாதிரி மேலே ஏறி வந்துட்டோம். இந்த கீழே இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சரியான தூரம் வந்து ஏறி வரவங்க. நீங்களாம் வந்து நார்மலாக நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஏறி வந்த வீடியோ வந்து எடுத்தேன், ஆனால் சவுண்ட் கேட்கல. அதே வந்து இடையில ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. பாருங்க, சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து இருக்குது, ரொட்டி. வணக்கம், நான் சார். நான் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் நுவரேலியா என்ற இடத்துல நுவரேலியாலாம் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து நுவரேலியாவில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸுக்கு போக போகிறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:20. அண்ணா எப்படி இருக்கு நுவரேலியாவில்?
நல்லா இருக்கு. இப்போ அப்படியே போய் சாப்பிடணும். சாப்பிட்டு அப்படியே போய் சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே தூங்கியாச்சு.
முதல் சாப்பாடு தான் நாங்களும் முக்கியம். என்ன
அலம்பி தோஞ்சி ரெடியாக நிற்கிறோம். சரி போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு இன்றைக்கு இந்த நுவரெலியா இடங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். மறக்காமல் இந்த கம்ப்ளீட்டாக பாருங்க இந்த சேனலை.
வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு இந்த இடம் வந்து பிடிக்கும். நல்ல குளிர் வந்து ஒரு 17 பாகசியில் நிற்கிது, நல்லா இருக்கு. ஏசியே இல்லை இந்த வீடுகளில், ஏசியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
ஏசியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
கட்டாயம் வந்து மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே இருக்கிற வீடுகள் அமைப்புகளை பாருங்க, எல்லாமே வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அதோட இந்த முன்னுக்கு வந்து பாருங்க, நாங்கள் வந்து இந்த கார்லாம் வந்து நாங்கள் ஓகே இப்போ நான் வந்து சாப்பிட்டு அப்படியே இந்த பக்கமாக தான் போக போகிறோம். எல்லாம் வந்து கண்டினியூவாக வீடியோவில் வரும். ஓகே, எங்களோட வந்து தொடர்ந்து இணைந்துருங்க. என்ன
இணைந்திருக்கோம் நாங்கள் அப்படி தொடர்ந்து பதுளை, கண்டி, எல்லை அப்படியே கன்னடம் போவோம்.
ஓ, அடுத்தது வந்து பதுளை எல்லை போக போகிறோம்.
அதனுடைய நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருங்க.
அதோட வெளிநாட்டுல இந்த வாராக்கள் ஒரு சில ட்ரிப் அடிக்க போறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து கட்டாயம் ஃபுல்லாக பாருங்க. என்ன
மற்றது இன்னொன்று இந்த விடயத்தில் நான் சொல்லணும், sakinth இந்த மோட்டார் பைக் கார்கள் எடுத்து விற்கிறவர் யாராவது நீங்கள் தேவை மோட்டார் பைக்குகள் தேவை கார்கள் தேவைன்னு சொன்னால் இவரோட தொடர்பு கொண்டா அவர் உங்களுக்கு நல்ல
ஓ என்ன அது என்னன்னு சொன்னால், இப்போ இலங்கையில் இருக்கிற நீங்கள் வந்து உங்களுடைய வாகனங்களை வந்து விற்க போறீங்களா இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேணும்னு சொன்னால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் வந்து எடுத்து தருவோம்.
ஸோ அதுக்கும் நீங்கள் அவர் sakinth number இருக்குது, அவரோட தொடர்பு கொண்டீங்கன்னா அது சம்மந்தமாக ஈவன் வெளிநாட்டுக்காரர்கள் வந்து கொஞ்சம் எடுத்து ஒரு ஆக்கள் இருக்கணும், எடுத்து ஒரு மாதம் வச்சு ஓடி போட்டு பிறகு வித்து போட்ட போகிற ஆக்கள் இருக்கு. அப்படியான ஆக்களும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரி, பாய்.
எடுத்து போட்டு அப்புறம் எங்கள்கிட்டயே தந்துட்டும் போகலாம்.
அடுத்து ஓடி போட்டு வேட்டியை கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டு போகலாம்.
ஓகே, இப்போ நான் வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்ப்போம், வாங்கோ போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வந்து ஸ்டார்ட் வேறு இல்லை, அப்புறம் இப்போ பூஸ்ட் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ணா பயந்துட்டீங்களா?
ஓ வந்து நுவரெலியா நிற்கிறோம், வாட்டி பெரிய ஹெரேக் இல்லை, என்ன பிரச்சனைன்னு தெரியும்.
இப்போ பூஸ்ட் கொடுத்தாச்சு. ஓகே
ம் சரி, ஓகே.
போகலாம் வாங்கோ. நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதா கோயில். ஆனால் இந்த கோயிலை வந்து உள்ள வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இப்போ நாங்கள் ஏன் இடத்துக்கு வந்து நாங்கள் சொன்னால் இதில் ஒரு தோசை கடை ஒன்று இருக்குது. தோசை கடை என்ன, சைவ கடை ஒன்று இருக்குது. சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு நார்மலாக அந்த கோயிலடியை கொண்டே அப்படி உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயிலுக்கு வந்து நிறைய வரலாறுகள் இருக்குது, கூடுதலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரங்கு குட்டிகள் பாருங்க, நிறைய குரங்கு குட்டிகள் இந்த கோயிலை சுற்றி ஓடி தெரியும். ஏன்னு சொன்னால் கோயிலில் வந்து வாழைப்பழங்கள், பழங்கள், கோயிலில் படைக்கிற சாப்பாடுகளை வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய குரங்குகள் வந்து இந்த இடத்தால் ஓடி தெரியும். காட்டுறேன் பாருங்க, அதுலேயும் பாருங்க ஒரு குரங்கு உண்டு பார்த்தீங்களா? சாப்பிட்ற வடிவை பாருங்க, எப்படி சாப்பிடணும்னு பாருங்க. மாம்பழத்தை தூக்கி வந்து சாப்பிடுது. அண்ணா வந்து இதில் நிற்கிற வெயிலே இல்லையாண்ணே.
இல்லை இல்லை நல்லா இருக்கு. அதான் சொன்ன மாதிரி பார்க்குறதுக்கு நல்ல என்ன. வாங்க அதில் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு.
கோயிலில் வந்து பாருங்க நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. உள்ளே வந்து வீடியோக்கள் எதுவுமே வந்து எடுக்க இயலாது. பாருங்க இந்த இடத்துல வந்து தேங்காயை உடைச்சி விட குரங்கு குட்டிகள் விளையாட்ட பாருங்க. தேங்காய் அப்படியே எடுத்துக்கொண்டு போகுது. ஒரு தேங்காயுமே காணையில், உடைச்ச தேங்காயே காணையில், எல்லாத்தையும் குரங்கு குட்டிகள் கொண்டு போடுது.
ஆமாம், எப்படி இருக்கு?
சீதாம்மா டெம்பிள்.
தாங்க எங்களை தாங்க, எங்களை தாங்க. தாடா தாடா பாதி. டேய் கொஞ்சம் தாடா டேய், கொடுத்து சாப்பிட்றா டேய்,
கேட்கிறார்.
கொடுத்து சாப்பிட்றா டேய். தாரானே இல்லையா? இந்த இடத்துல வந்து பாருங்க தண்ணி வந்து எப்படி பாயுதுண்டு. இதெல்லாம் வந்து அந்த கால் வைத்த அடையாளம் பாருங்க. அதுக்கு வந்து அப்படி கோல்டு கலரில் வர்ணம் பூசி இருக்கு பாருங்க. நிறைய ஆட்கள் ரெண்டு பாக்கினம். அப்படியே இந்த தண்ணி வந்து இப்படி போகுதுன்னு பாருங்க. இந்த வழியெல்லாம் பெறுது தண்ணி. தண்ணி பாய்கிற சத்தத்தை பார்த்தீங்களா பாருங்க, அப்படி அடிச்சு அள்ளி கொண்டு போகுது. அதோட கோயிலுக்குள்ளே வந்து இப்போ வீடியோ எடுக்கலாம் போல இருக்கு. என்ன சொன்னால் முதல் வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு அந்த ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டியிருந்தா இப்போ ஒன்றும் காணையில். அதோட கோயிலில் வந்து உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜைகள் நடக்குது. கூடுதலாக வந்து இந்தியாவில் இருந்து நிறைய பேர் வந்து நிற்கணும். அதில் நிற்கிறார்கள் எல்லாமே வந்து இந்தியன். பக்கத்துலேயே ஒரு குரங்கு குட்டி வந்து நிற்குது. ஹாய், வெக்கப்படுது ஓடு. சீதை அம்மன் புனித கங்கை என்று போட்டு புனித பாதம் என்று போட்டிருக்கு. இந்த வழியெல்லாம் வந்து போய் பார்க்கணும். அதை பார்க்குறேன்னு சொன்னால் பாருங்க, இதால் அப்படியே கீழே இறங்கி போனோம்னு சொன்னால் அதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்க எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து தான் வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு நான் வந்து நுவரெலியா வரைக்கும் அடிக்கடி சும்மா வெளியிலண்டு பார்க்குறாங்க. ஆனால் இப்போ வந்து எடுத்த வரைக்கும் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. நிறைய விடயங்கள் வந்து காட்டப்பட்டிருக்கு புதிதாக எல்லாம். இதெல்லாம் வந்து இப்போ காட்டியிருக்கிறாங்க. பாருங்க தண்ணின்ற வேகத்தை பாருங்க எப்படி போகுதுண்டு. தண்ணின்ற சத்தத்தை பார்த்தீங்களா எப்படி வேகமாக பாயுதுண்டு. இதை விட வாட்டர் ஃபால்ஸில் வந்து இன்னும் பெரிய சத்தமாக வரும். அது வந்து மலையின் உச்சியிலேருந்து பிள்ளைக்கு வந்து இன்னும் பயங்கரமான வேகத்தில் வரும். எல்லாத்தையும் வந்து அப்படி உங்களுக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். காலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலெல்லாம் குளிர்ந்துடுது. அந்த அளவுக்கு சரியான குளிராக இருக்குது. கீழே கோயிலை சுற்றி ஒரே குரங்கு கூட்டங்களாக தான் இருக்குது. பாருங்க கரெக்ட் ஒன்று தூக்கி இந்த வச்சு சாப்பிட நிற்கிது. இங்கே கரெக்ட் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அம்பைவில் பாமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து 3 அம்மாக்கள் போய் பாருங்க. அது வந்து தேயிலை கொழுந்து வந்து பறிச்சு கொண்டு போயினோம். அப்படி அந்த பின்னு பேக்கா வந்து அந்த தேயிலையை பறிச்சு பறிச்சு போடுறது. அதோட நாங்கள் பயணம் செய்கிற இந்த வீதியை பாருங்க.
அப்படி இருக்கிறீங்களா?
எல்லாம் முடிஞ்சுதா? குழந்தை பறிச்சு முடிஞ்சுதா?
ஆ
குழந்தையெல்லாம் பறிச்சாச்சா இல்லது இந்த தேயிலை முடிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம். ஆ இல்லை, வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வரணும்.
இப்போ என்ன வீட்டை போகிறீங்களா? ஆ
திரும்ப வரணுமா?
ஆ
நாங்கள் வந்து வீதியை வந்து பாருங்க, இப்படி வளைவு நலிவாக இருக்குன்ட்டு
நாங்கள் இப்போ இங்கே வேலை செய்கிற அம்மா ஒரு ஆளை சந்திச்சுக்கிட்டோம். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்போம்.
பாருங்க.
எப்படி அம்மா இங்கே உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி போகுது?
கஷ்டம்தான், வேலை செஞ்சது கஷ்டம்தான்.
ஆஹா.
இந்த உள்ளூர் கால் வேறு எனக்கு இது உடஞ்சி கம்பி போட்டிருக்கு கால்.
ஆ ஆ ம்.
தோட்டத்தில் ஒன்றுமே இது இல்லை. ம்.
உங்களுக்கு தேயிலை தோட்டம் தான் இந்த போக மாட்டாங்க.
தேயிலை தோட்டம் தான், வேறு எங்கேயும் போக மாட்டோம். போக மாட்டோம்.
ஆனால் அவங்களோட இதெல்லாம் இருக்கிறீங்களா அல்லது நீங்கள் உங்களோட பாட்டில் இருக்கிறீங்க? சில பேர் சொல்லிவிடமே அவன் இது எஸ்டேட் மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
இல்லை, அப்படி இல்லை. இது ஒரு கொம்பேனி தானே, கொம்பேனி.
ஆ உங்களுக்கு தெரியும்.
அந்த கொம்பனிக்கு நீங்கள் எவ்வளோ பறைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசா?
ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு கொழுந்து இருந்தால் 22 கிலோ கேட்பாங்க.
ஆ
கொழுந்து இல்லாட்டி 16, 17, 18க்கு இப்படி கேட்பாங்க.
ம். எவ்வளோ வரும் எவ்வளோ வரும் உங்களுக்கு ஒரு நாளை வேலை ஒரு நாளைக்கு?
கொழுந்து இருந்தால் எடுப்போம். எங்களுக்கு 1000 ரூபா தானே எங்களுக்கு சம்பளம். ஆமாம்.
ஆ. அப்போ அங்கே உங்களுக்கு எத்தனை பேர் ஃபேமிலி குடும்பத்தில்?
எங்கள் வீட்டில் பிள்ளைங்க 4 இருக்குது.
ஆ ஆ
மாமா மாமி இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கார்.
ஆ. அப்போ ஹஸ்பண்டாகவே வேலை போகிறீங்க?
வேலை இல்லை அவர்.
இங்கே இதை சுற்றி இருக்கிறார்கள் எல்லாருக்குமே தேயிலை இதான் வேலையா?
ஆமாம்.
ஆம்பளைகளுக்கு ஆம்பளைக்கும் இதானா?
ஆம்பளை ஆளுக்கு கொடுத்தாங்க. ம்.
வேறு தொழிலே இல்லையா இங்கே?
வேறு பில்லு வெட்ட, மருந்தடிக்க.
தேயிலை தொழிக்கா தேயிலை தொழிக்கா வேலை.
ஆ ஆமாம்.
மற்ற தோட்டங்களும் கொஞ்சம் இருக்குது தானே? என்ன
தோட்டத்தில் உள்ள வேலை செய்ய மாட்டாங்க.
வேலை செய்ய மாட்டாங்களா?
ம்.
ம்.
ஆஹா.
அப்போ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க?
பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க.
ஆ
ம்.
ம்.
உத்தியோகம் இல்லையா?
இல்லைங்க, ஒன்றும் வேலைக்கு ஒன்றும் போகலைங்க.
அப்போ உங்களோட உழைப்பெல்லாம் குடும்பமே ரன் பண்ணுது.
ஆமாம். ம். நாங்கள் சின்ன தோட்டம் ஒன்று வச்சுருக்கோம், அதை செய்வோம்.
ஆ
என்ன தோட்டம் செய்கிறீங்க?
இந்த மரக்கறி தோட்டம் சின்ன ஒரு 7 பேஜஸ் ஒரு 12 பாத்தி இருக்கும்.
ஆ, லீக்ஸ் கத்திரிக்காய் அப்படியா?
ம்.
ம் ம் ம்.
இந்த அங்கனத்தான் இருக்குது, அதை
ஆ
ஆ.
செய்வோம். அதில் வாரது
மண் சரிவுகள் அப்படி எல்லாம் நடக்கும் தானே?
மண் சரிவுலாம் நடக்கும். இங்கிட்டு இந்த சைடு தான் நடக்கும், இங்கிட்டு நடக்காது.
இங்கால இல்லையா?
ஆ.
ம்.
ம் ம்.
இப்போ இங்கே அந்த அனாதைகள் இல்லம் அப்படி இருக்கா? சிறுவரை பராமரிக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லை.
அப்படிங்க இல்லைன்னு.
ஸ்கூலுகள் அது இருக்கு என்ன?
ஸ்கூல்லாம் இருக்குங்க.
என்ன தூரமா கிட்டவா?
இந்த பனியை போகணும், மற்றது பஸ்ஸில் போகணும், ரேந்தப்பாளைக்கு அங்கிட்டு போகணும்.
ஆ.
மற்ற இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ ஏதாவது எமர்ஜென்சி இருந்தால் உடனே வருவாங்களா? ஆம்புலன்ஸ் எல்லாம் வருமா?
ஆம்புலன்ஸ்லாம் வரும்.
உடனே வருமா?
ஆ, வரும் வரும்.
ஆஹா.
கால் பண்ணோம்னா வரும்.
அதுக்கெல்லாம் நீங்கள் பே பண்ணணுமா இல்லது
இல்லை இல்லை
இல்லை,
கவர்மெண்ட்?
இல்லை, கால் பண்ணால் வருவாங்க.
கவர்மெண்ட் வருவாங்க.
ஆ ரைட்.
என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பை வேலைக்கு தான் போய் கொண்டு இருந்தாங்க.
ம்.
அம்பை வேலை பாம்பு வந்து ஒரு மாதமாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். என்ன காரணம்னு சொன்னால் மாடுகளுக்கு வந்து நோய் பிடிச்சிட்டு தான். ஸோ அதால் வந்து நாங்கள் இப்போ பம்புருவேல் ஓட்டப்பல்ஸுக்கு போய் கொண்டு நிற்கிறோம். ஒரு மாதிரி மேலே ஏறி வந்துட்டோம். இந்த கீழே இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சரியான தூரம் வந்து ஏறி வரவங்க. நீங்களாம் வந்து நார்மலாக நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஏறி வந்த வீடியோ வந்து எடுத்தேன், ஆனால் சவுண்ட் கேட்கல. அதே வந்து இடையில ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க.
சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து இருக்குது. ரொட்டி கடைகள் அது தாண்டி அப்படி போக போக சின்ன சின்ன கடைகள் இருக்கும். ஏன்னு சொன்னால் சரியாக வந்து கலைக்குமுங்க. பாருங்கோ அந்த கீழே இருந்தால் வந்து நாங்கள் அந்த எங்களை கார் பாருங்க எவ்வளோ தூரத்தில் நிற்கிதுண்டு. இதான் நாங்கள் வந்த கார். எவ்வளோ தூரம் இப்படி நேராக வந்தாலும் பரவாயில்லை, அப்படி மேலால் ஏறி ஏறி வாரம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்படி இதால் நேராக போனோம்னு சொன்னால் சரி. என்ன மாதிரியாண்ணா ஏழுமோ இல்லை என்ன மாதிரி இடையில ரங்க வண்டி வர போகுது திரும்பி.
அதான் ஆனால் வேற எனி ஏத்தம் இல்லை தானே.
இனி ஏற்றம் இல்லை பெருசாண்டு. கொஞ்சம் ஸ்லிப் ஆகினாலும் கீழே விழுந்துருவோம். ஆமாம், டிக்கெட் கவுண்டர் இதில் வந்து டிக்கெட் எடுத்து தான் போகலாம் போல இருக்குது. அப்படியே இங்கால வந்து பாருங்க, கொஞ்சம் வந்து நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெருசாக வந்து படி மாதிரி இல்லை. நாங்கள் முதல் வந்தது உயரம்தான் சரியான படி மாதிரி இருந்தது. இங்கால வந்து ஓரளவு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து உள்ளுக்கு எல்லாம் நிற்கணும் போல இருக்குது. அதில் பாருங்க 2-3 பேர் வாரி நடந்து. ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து அங்கே போட்டினோம். பார்க்கலாம், ஃபால்ஸை வந்து காட்டுற முடியும் அவங்களுக்கு. அப்படியே இந்த வியூவை பாருங்க. இங்கே சைடாக வந்து வாய்க்காலில் வந்து தண்ணி ஓடிக்கொண்டு நிற்கிது. இதான் வந்து நடந்து போகிற பாதை எல்லாம் வந்து கரடு முரடாக தான் இருக்குது பாருங்க. சரியாக வந்து கலக்கிது உண்மையிலே. இதுல எல்லாம் வந்து கடை மாதிரியே இருந்திருக்கு. ஆமாம், எல்லாம் வந்து வாய்க்கால் விட்டுட்டோம். இந்த பாதையை வந்து பாருங்க, ஒரு அடி அகலம் தான். கொஞ்சம் ஸ்லிப் ஆகினாலும் அப்படியே கீழே விழுந்துடுவோம் பாருங்க. அதெல்லாம் இப்போ வந்து நடந்து போகணும். தண்ணியில் சத்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஃபோல்ஸ்லேருந்து விழுந்து வர வேகம் வந்து அவ்வளோ பெருசாக தான் இருக்குது. இந்த பாதைகளை வந்து பாருங்க, மேலால் வந்து தண்ணி பைப் போகுது. சின்ன சின்ன வாய்க்காலால் எல்லாம் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வந்து வந்து கொண்டிருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே வந்து ஒரு காடு காடாமல் வந்து இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. ஆனால் நாங்கள் முதல்ல வந்திருக்கோம். இதோட மூன்றாம் தரம் பாரு. இப்போ நான் வந்து ஓரளவு வந்து மேலே வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு சொன்னால் அந்த ஃபோர்ஸை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா வந்து அந்த இடத்துல நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். ஃபைனலி வந்துட்டோம்.
ஆனால் உண்மையிலே இப்படி நடக்கிறதெல்லாம் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்தான். ஏறோணும் ரங்கோணும் ஏறோணும் ரங்கோணும்டா களைச்சே போயிட்டேன். பாருங்கோ, மேலேருந்து தண்ணி வருது. இதை விட கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ வந்து கண்ணுக்கே தெரியுது. எனக்கு கொஞ்சம் தூரம் போயிருக்குங்க. ஐயோ, இந்த பாதைகள் எல்லாத்தையும் பாருங்க. கொஞ்சம் செழிப்பாக இப்படி விழுந்தோம்னா உருண்டு உருண்டு போகிடுவோம். ஓ, எவ்வளோ தூரம் தான் நடக்கிறது. நடக்க நடக்க பாதை வந்து முடியுதே இல்லையா, வந்து கொண்டே இருக்க ஒரு ஒரு ஸ்டைலில். அம்மா, போல்ஸுக்கு கிட்ட வாரம் வாரம், ஆனால் போல்ஸ் வந்து வார மாதிரியே இல்லை. இந்த படியை மாதிரி முடிச்சோம்னு சொன்னால் வந்துடும். பார்க்கலாம். இப்போ இந்த அம்மா எல்லாம் என்னமா ஏறுறாண்டு உங்களை வந்து சத்தம் போடுது பாருங்க. இதுதான் ஒரு சத்தம். அடுத்தது இந்த படியின் உயரத்தை வந்து பாருங்க. எம்மா முடியலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட வந்துட்டோம். அதோட இந்த மேலேருந்து ஃபால்ஸில் வந்து தண்ணி விளையக்க வந்து அந்த காற்றுக்கு வந்து அந்த தண்ணி வந்து ஆவியெல்லாம் பறக்குது. அந்த தண்ணியோட சாரல் வந்து முகத்தில் படைக்க வந்து நல்லா இருக்கும். கிட்ட போனால் அந்த காற்று வந்து அப்படியே முகத்தில் படும். அந்த களைப்பே பிறகு மறந்துடுவோம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் இவ்வளோ தூரம் தான். கொஞ்சம் தூரம் ஏறணும்னு சொன்னால் ஃபைனலாக அதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்பா முடியலை. ஐயோ, பார்த்தீங்களா, இதாலையும் போகலாம். நான் இதால் வந்து போக முடியும். சும்மா ஃபைனலாக நான் வந்து வாட்டர் ஃபால்ஸ் அடிக்கு வந்துட்டோம்.
அப்படியே கீழே இறங்கினா தான் அந்த சரியான வியூ வந்து தெரியும். அப்படி உங்களுக்கு காட்டுறேன் போகிறோங்க, வெயிட் பண்ணி பாருங்க. வா, அந்த சாரல் வந்து முகத்தில் அடிக்க வலிக்குது. உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அதோட கீழே எல்லாமே வந்து பாசிங்க, பாசியெல்லாம் வழுக்கும் வடிவாக பார்த்து தான் ரங்கணும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதால் கொஞ்சம் ரங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் காலில் வச்சோம்னு சொன்னால் அப்படியே பொத்தண்டு சரக்கி விழுந்துருவோம். யா, ஃபைனலாக வந்துட்டோம். அப்படியே ஃபோல்ஸாக வந்து பாருங்க. அம்மா சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி அந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் செமையாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் போகிறேங்க. அப்படியே இந்த ஃபோல்ஸை வந்து பாருங்க, எப்படி தண்ணி வந்து விழுதுண்டு வேறு லெவலில் இருக்கு உண்மையிலே. அப்படியே வந்து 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 அப்படியே நாங்கள் நடந்து வரைக்கும் போச்சு தான் அந்த தண்ணியோட அப்படியே இந்த வாய்க்காலோட அப்படியே போய்கொண்டே இருக்குது. அந்த பக்கத்தால் நல்ல வியூ ஒன்று இருக்குது. மற்றது அங்கே ரெண்டும் பார்க்கலாம். நல்ல ஒரு வியூ பாயிண்ட் அந்த இடத்துல ரெண்டு ஃபோட்டோஸ் இருக்கெல்லாம் நல்லா இருக்குது. அதோட பாருங்க எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி இடங்களை வாரண்டா கொஞ்சம் கடினமாக நடக்கணும், நடந்தால் தான் வர முடியும். தண்ணிக்கு காலையை வைக்க முடியல, அந்த அளவுக்கு சரியான குளிராக இருக்குது. ஐயோ ஆ கொஞ்சம் இருந்துட்டா அப்படியே உறைஞ்சி ஃப்ரீசர் ஆகிடுவோம் போல. வா, அப்போ அண்ணா சொல்லுங்க எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனால் ஏறி வாரதான் நினைக்க இயலாது, பயங்கர கஷ்டம்.
ஏல ஏறி வேற இல்லை, அதான்
மறுபடியும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
அதான் ஏறி வந்துட்டோம்னு சொன்னால் அந்த தண்ணியின் சாரல் படவே ஒரு ஆசையாக இருக்கு.
ஆசையாக இருக்கும், நல்ல குளுமையாக இருக்குது. வேர்க்க வேறு வேறுன்னு வேர்க்குது.
இப்போ ஓகே ஆயிடுச்சு.
இதில் வர சரி கொலஸ்ட்ரால் நல்லா இருக்கு, குளிருது.
தண்ணி எப்படி இருக்கு கீழே? குளிர்
கொலஸ்ட்ரால் உள்ளாக்கள் உடம்பு மெலியணுமெண்டாக்கள் இதில் இருக்க ரெண்டு பேரும் மந்து போட்டீங்கன்னா ஓட்டோமேட்டிக்காக எல்லாம் மாற்றிவிட்டேன்.
ஏறி வாங்க உடனே மேலஞ்சிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் வந்துட்டோம். எல்லாரும் வந்து ஃபோர்ஸை தான் வந்து பார்த்து நிற்கிறேன் பாருங்க. ஓகே, இப்போ நான் வந்து இங்கேருந்து வலிக்கிட போகிறோம். திருப்பி சரி வந்தளவு தூரம் நடக்கணுங்க, அதான் பெரிய ஒரு இது. மற்ற இதில் வழுக்குது. ஐயோ அம்மா, ஏறி இறங்குறது தான் கஷ்டம். ஓகே, ஒரு மாதிரி ரங்கியாச்சு. அடுத்தது இன்னும் நிறைய இடங்களுக்கு போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்க. உம்மா இந்த இடத்துல பாருங்க, இதில் வந்து இந்த சிங்களாக்கள் வந்து சாப்பிட்டவங்க குரங்கள் சாப்பிட்டோன்னைக்கே ஒரு நாய் ஒன்று குரங்குகளை கடிக்கவோ இல்லாம் திருக்கிட்டு போச்சு. பாருங்க என்ன மாதிரி சோறாளி சாப்பிடின வேண்டாங்க. பாத்தீங்களா, வடிவாக இருந்து சாப்பிட்டு போயிடும். நிறைய குரங்குகள் பாருங்க இங்கெல்லாம் இருக்கு. அப்படின்னா இப்போ வந்தோம் நாங்கள் அம்மா வந்து ஐஸ்கிரீம் வித்துவா ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. ஓகே, இப்போ நான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கீழே வந்துட்டேன். இனி வந்து அப்படியே நடந்து போய் அப்படியே படி கீழே போனோம்னு சொன்னால் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ வந்து அடுத்த வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம், அது வந்து அடுத்த வீடியோ வரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. Okay friends, bye bye.